தம்பி ரியல் எஸ்டேட் வழங்கும் நிலம் எதிர்கால பலம் யூடியூப் சேனலின் அன்பு வணக்கங்கள். இப்போ வந்துங்க ஈரோடு மாவட்டம் கோபிச்செட்டிப்பாளையம் வட்டம் அத்தானிலிருந்து ஒரு அஞ்சு கிலோமீட்டர் தூரத்தில் கட்ரோடு தார் ரோடு முகப்பு ஒரு ஐநூறு அடி முகப்பு கொண்ட ஒரு மூன்றரை ஏக்கரு தென்னந்தோப்பு பார்க்க வந்திருக்கிறேங்க. இப்போ நான் பார்க்க வந்த மூன்றரை ஏக்கர் தென்னந்தோப்புக்கு இதுதான் பார்த்திங்கன்னா குபேர மூலையாக அமைஞ்சிருக்குது. குபேர மூலையும் வாயு மூலையும் தார் ரோடு முகப்பில் வந்துடுங்க. காடு வந்து பார்த்திங்கன்னா மேற்கு திசையை பார்த்த மாதிரி இருக்குது. தார் ரோடு முகப்பு தான் அதிகமாக இருக்குதுங்க. அதாவது வந்து பார்த்திங்கன்னாங்க காட்டினுடைய அகலத்தை விட தார் ரோடு முகப்பு நீளம் வந்து ஒரு ஐநூறு அடிக்கு குறையில்லாமல் வருங்க. ஐநூறு அடிக்கு மேலே வந்தாலும் குறையாது, அந்த அளவுக்கு இருக்குது. இப்போ நாம் இந்த காட்டுக்குண்டான குபேர மூலையில் தான் இருக்கிறோம். இங்கேருந்தே வீடியோ நாம் ஸ்டார்ட் பண்ணியிருக்கிறோம். இப்போ பார்த்திங்கன்னாங்க இதுக்கு தண்ணி சோர்ஸு இந்த தடப்பள்ளி அரக்கங்கோட்டை வாய்க்கால் இருக்குதுங்கள, அந்த பாசன வசதி உள்ள இந்த காடுங்க. இதுக்கு வந்து அந்த பாசன வசதி இருக்குது. அதுபோக ஒரு கிணறு ஒரு போரும் இருக்குது. ஏழரை பி சர்வீஸ் ஒன்று, அதுபோக ப பணம் கட்டுற சர்வீஸ் ஒன்று, ரெண்டு சர்வீஸ் இருக்குது. த தண்ணிக்கோ இலவச மின்சாரத்துக்கோ அதுக்கெல்லாம் எந்த குறையும் இல்லை. தண்ணிக்கு பஞ்சமில்லாத ஏரியாங்க. இப்போ இதில் இருந்தாங்க நம்மளுக்கு. இப்போ நம்ம வந்து இந்த காட்டினோட தெற்கோட்டில் தெற்கோட்டு பொலியில் இருக்கிறோம். இதிலிருந்தே வந்து நம்மளுக்கு காடு வந்து வடக்கு திசையில் தான். உங்களுக்கு வந்து குபேர மூலையிலிருந்து அக்னி மூலை வரைக்கும் போய் காட்டிட்டு அப்படியே எப்பவும் வழக்கம் போல் நாலு மூலையும் காட்டிடுறேன் உங்களுக்கு. அப்புறம் வந்துங்க தென்னம்பிள்ளையெல்லாம் பார்த்தீங்கன்னா தென்னை மரமெல்லாம் பார்த்தீங்கன்னா இப்போ தான் வந்து காய்ப்புக்கு வந்திருக்குதுங்க. அதாவது வந்து இப்போ வருஷமாக வயசு வந்து பார்த்திங்கன்னா தென்னை மரத்துக்கு ஒரு ஆறு வருஷம் ஏழு வருஷம், அதிகபட்சம் ஒரு எட்டு வருஷம் அந்த மாதிரி தான் இருக்கும். எல்லாமே இள வயசு மரம் தான். அப்புறம் உள்ள ஊடால ஊடால வந்து ஒவ்வொரு மரம் பெரிய மரம் இருக்குது. அது ஒரு பா பாஞ்சு வருஷ மரம், ஒரு சில மரங்கள் இருக்குது இந்த பொலியிலெல்லாம். நாம் குபேர மூலையிலிருந்து அக்னி மூலை போகிற வழியில் பார்த்திங்கன்னா இடையில வந்து ஒரு கொப்பு வாய்க்கா ஒன்று காட்டுக்குள்ளே கிராஸ் பண்ணுறதுங்க. இது ஒரு பள்ளம் மாதிரி ஒரு ஓடை மாதிரி தான் அது. பாருங்க, இது ஒன்று கிராஸ் ஆகுது. கம்பி வேலி போடுறதுனா அதை விட்டுட்டு தான் போடுற மாதிரி தான் இருக்குது.
இதுதாங்க இந்த காட்டுக்கு உண்டான அக்னி மூலை அமைஞ்சிருக்குது. மேல்காடு வேறு. இதிலிருந்து இப்போ நம்ம அக்னி மூலை தாங்க. இதிலிருந்து பார்த்தீங்கன்னா இதிலிருந்து பார்த்தீங்கன்னா நம்ம ஜலமூலைக்கு போயிட்டுருக்குறோம். உள்ளே வந்துங்க தென்னந்தோப்பு தான். தென்னந்தோப்புலேயே வந்து உள்ளே வாழை போட்டு விட்டுருக்குறாங்க. பாக்கு ஒரு சிலது இருக்குது. இதில் வந்துங்க அக்னி மூலையிலிருந்து ஒரு பெண்ட் ஒன்று வருதுங்க. அக்னி மூலை கட்டான மாதிரி தான் வருது. பார்த்திங்கன்னா உங்களுக்கு தெரியும் இந்த வாய்க்கால். இது சொந்த காட்டுக்குள்ளே போட்டுருக்கிற வாய்க்காலுங்க. இந்த தண்ணி உரம்பு தண்ணியெல்லாம் போகிற மாதிரி அவங்க பண்ணிக்கிறாங்க, ஒரு ஓரமாக போகிற மாதிரி. இதெல்லாம் வந்து இந்த காட்டுக்கு ப பட்டா காட்டுக்குள்ளே இருக்குது. இது வந்து ஒரே ஸ்ட்ரைட்டுங்க. இந்த ஒரு சின்ன பெண்டு அக்னி மூலையில். அது அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஒரே நேரம் தான் போகுமாட்டு தெரியுது. நான் உங்களுக்கு கடைசி வரைக்கும் போய் காட்டுறேன். காடு வந்து பார்த்திங்கன்னாங்க உங்களுக்கு வடக்கு தெருவில் தாங்க அமைஞ்சிருக்குது. இப்போ நான் தெற்கிருந்து வடக்கு நோக்கி தான் போயிட்டுருக்கிறேன். காடு வந்து எல்லாமே பாருங்கள், உங்களுக்கு தெரியும், வடக்கு தெருவில் தான் அமைஞ்சிருக்குது. தென்னை மரம் அதே மாதிரி பார்த்திங்கன்னா நல்லா ஒரு விற்று, நல்லா அடிமரமெல்லாம் பெருத்து நல்லா ஒழு கட்டி வந்திருக்குது. அதே மாதிரி மரம் வந்து நல்லா கேப் விட்டு கேப் விட்டு தான் வச்சுருக்குறாங்க. ஒரு அலம்பாலாம் ஒன்றும் வைக்கல. இன்னும் ஒரு சில மரங்கள்லாம் வந்து காய்ப்புக்கு வரலைங்க. இதெல்லாம் இன்னும் காய்ப்புக்கு வரல. இதெல்லாம் நாட்டு மரங்க. நாட்டு மரத்துக்கும் ஹைப்ரேட்டுக்கும் உங்களுக்கு வித்தியாசம் தெரியும்னு நினைக்கிறேன். ஹைப்ரேட்டில் மட்டை தொங்குன மாதிரி இருக்கும். நாட்டு மரத்தில் வந்து மட்டை தொங்காது, அப்படியே நேராக நிற்கிற மாதிரியே இருக்கும். தென்னை மரம் வந்துங்க நல்லா இருக்குதுங்க. ஒரு சிறப்பான மரங்களாக வந்திருக்குது. பார்த்திங்கன்னா நல்லா பெருசு பெருசாக நல்லா தரமான மரமாக வந்திருக்குதுங்க. பக்கத்து காட்டில் பாருங்கள். இது நீங்கள் அந்த கல்லுக்கட்டு பொலிக்கு அந்த பக்கம் காட்டுறதெல்லாம் பக்கத்து காடுங்க. நம்மளுக்கு வந்து இந்த கல்லுக்கட்டோடு சரி. இந்த வாய்க்கால் ஒன்று வருதுன்னு சொன்னாங்கல்ல, அதிலிருந்தெல்லாம் உள்ளே போய் இப்படி கிராஸ் கிராஸாக போகுது. வந்து உரம்பு தண்ணி போகிற மாதிரி தாங்க.
கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னாங்க நம்மளுக்கு அக்னி மூலையிலேருந்து அந்த பெண்டு போக மீதி வந்து ஒரு நேர் மாதிரி வருதுங்க. ஆனால் இங்கே பார்க்கும்போது வாய்க்கால் இடையில இடையில போகுது, கொஞ்சம் கிராஸு மாதிரி தான் தெரியுது. இல்லை நேர் தான் வருதுங்க. இந்த வா அங்கேருந்து வந்தோடனே இந்த வாய்க்கால் டச் பண்ணி இந்த வாய்க்கால் அங்கேருந்து வந்து கிராஸ் ஆகிக்குதுங்க. நடுக்காட்டுக்குள்ளே வந்து மறுபடியும் வந்து இந்த ஜலமூலையில் ஓரமாக போயிடுதுங்க. அந்த ஒரு வாய்க்கால் மட்டும்தாங்க பெரிய வாய்க்கால். அது அழிக்க முடியாத வாய்க்கால். மற்றபடிக்கெல்லாம் வந்து உள்ளே வந்து அவங்க காட்டு தண்ணி வடிகிறதுக்காக அவங்களா வந்து வாய்க்கால் போட்டுட்ருக்குறாங்க. அது பிரச்சனை இல்லை. இந்த வாய்க்கால் பார்த்தீங்களா, இது மட்டும் வந்து இந்த வாய்க்கால் சேர்த்து நம்ம கம்பி வேலி போட முடியாதுங்க. அப்படி தான் இருக்குது அமைப்பு. தென்னை மரமெல்லாம் சரியான மரங்க. கொச கொச கொசன்னு காய் பிடிச்சிருக்குதுங்க. விற்று நல்லா விற்றா வச்சுருக்குறாங்க பாருங்க. இதெல்லாம் வந்துங்க அவங்களா வந்து பறிச்சு விட்ட வாய்க்கால். அந்த ஓ அவங்க உரம்பு தண்ணி, அவங்க காட்டு தண்ணி வந்து வெளியில் போகிற மாதிரி வாய்க்கால் பறிச்சு விட்டுக்கிறாங்க. அப்படியே கிணத்தை பார்த்து போயிடலாங்க. இதாங்க கிணறு பார்த்தீங்கன்னா சும்மா ஆறா வாட்டுற மாதிரி இருக்குதுங்க. இந்த ஏரியாவுக்கெல்லாம் வந்துங்க தண்ணி பிரச்சனை இல்லை. ஏன்னா வந்து ஆரம்பத்துலேயே சொல்லிட்டேனே, தடப்பள்ளி வாய்க்கால் தண்ணி பாயறது. அதனால் வந்து தண்ணி மேலே கிடக்கிறதுல ஒன்றும் ஆச்சரியப்படுறதுக்கு இல்லை. சர்வீஸ்ன்னு சொல்லிட்டேன், ஒரு ஏழரை ஹெச்பி சர்வீஸ், ஃப்ரீ சர்வீஸ் ஒன்று, அது போக வந்து பணம் கட்டுற சர்வீஸ் ஒன்று, ரெண்டு சர்வீஸு. அப்புறம் போர் ஒன்று இருக்குது. இவ்வளோ பண்ணி வச்சுருக்குறாங்க. இப்படி தான் இருக்குதுங்க அமைப்பு. பாருங்க, இதெல்லாம் வந்துங்க நல்லா தரமான மரம். இன்னும் வந்து இதுக்கெல்லாம் காய்ப்புக்கு வரல, வர கண்டிஷனில் இருக்குது. மொத்த காட்டினோட அளவு வந்துங்க மூன்றரை ஏக்கருங்க. கிணறும் பார்த்தீங்கன்னாங்க கீழ் கையில் தான் இருக்குதுங்க, மேல் கையில் வரல. பாருங்க, இந்த சின்ன சின்ன வாய்க்காலெல்லாம் இவங்களாம் வந்து பறிச்சு விட்டுக்கிறாங்க. இவங்க காட்டினுடைய தண்ணி நின்று நிற்கக்கூடாதுல்ல, குட்டையை உரம்பு நிற்கக்கூடாதுல்ல, அதுக்காக. இதுதாங்க நம்மளுக்கு வந்து ஜலமூலையாக வந்துருக்குது. ஜலமூலை நல்லா இருக்குதுங்க.
நான் கூட ஏதாவது ஜலமூலம் இது கட்டாகுமோ இல்லை பெண்டாகுமோ கிராஸ் ஆகுமோங்கிற மாதிரி நினச்சிட்டு தான் வந்தேன். ஜலமூலம் நல்லா இருக்குதுங்க. ஜலமூலம் கட் ஆகலை, அருமையாக இருக்குது. பார்த்தீங்கன்னா ஜலமூலம் சைடில் தெற்கிருந்து வடக்கு நோக்கி ஒரு ஓடை ஒன்று போகுது. அதை நீங்கள் காட்டுக்குள்ளே பார்த்துக்கலாம். அந்த ஓடை அங்கே பாதியோடு வந்து திரும்பி ஜலமூலைக்கு வந்து இப்படி போகுதுங்க. நடுக்காட்டுக்குள்ளே வரல, பாதி தூரம் நடுவாய்க்கால் தான் வரும், நடுக்காட்டுக்குள்ளே தான் வருதுங்க. இந்த காட்டுக்கு சேர்ந்த மாதிரி கிழக்கு திசையிலெல்லாம் பார்த்தீங்கன்னாங்க நெல் வயலுங்க. நீங்களே பார்க்குறீங்க. நல்லா சிறப்பான ஏரியா. அந்த ஏரியா தண்ணிக்கு பஞ்சமில்லாத ஏரியாங்க. இந்த தலப்பள்ளி வாய்க்கால் தண்ணி உங்களுக்கு அடிக்கடி சொல்லியிருப்பேன், வருஷத்தில் பத்து மாதத்துக்கு பாயக்கூடியது. அதனால் வந்து அதனால தான் தனி பிரச்சனை இல்லை. அதுபோக கிணறு போர் இதெல்லாம் இருக்குது, சர்வீஸ் இருக்குது. மேற்கொண்டு காட்டினுடைய அகலம் பார்த்தீங்கன்னாங்க ஒரு நூற்றி ஐம்பது அடி நூற்றி எழுபது அடியாட்டம் வருங்க. இரநூறு அடிக்கு பக்கமாகவே வருங்க. இதெல்லாம் ஒரு குத்து மதிப்பு குத்து மதிப்பான கணக்கு தான். நீளம் வந்துங்க ரோடு பேஸ்லேயே அமைஞ்சிருக்குது. ஒரு ஐநூறு அடிக்கு மேலே வந்தாலும் குறையாது, அந்தளவுக்கு நீளம். காடு வந்து கிழக்கு வடக்கு சரிவில் அமைஞ்சிருக்குது. காடு மூன்றரை ஏக்கர் முழுசுமே வந்து நல்லா தென்னந்தோப்பு தாங்க. இடையில இடையில வந்து வாழை போட்டுட்ருக்குறாங்க. மரம் வந்து அதே மாதிரி தரமான மரங்க. பாருங்க காய் இப்போ பாருங்க, காய் பாருங்க, இப்படி தான் அமைஞ்சிருக்குதுங்க. இப்போ நாம் மூணு மூலையில் பார்த்து வந்துட்டோம். அடுத்தது வந்து வாயு மூலை பார்க்குறோம். வாயு மூலையும் குபேர மூலையும் உங்களுக்கு ரோடு பேஸில், அதாவது தார் ரோடு முகப்பில் அமைஞ்சிருக்குன்னு சொன்னேன். இதுதாங்க நம்மளுக்கு வாயு மூலை அமைஞ்சிருக்குது. இதாங்க இது பாருங்க, நல்லா பொலியிலின்னு லைன் லைனாக தென்னை மரம் நல்லா இருக்குதுங்க. ஒரு சிறப்பான ஒரு தோட்டம், தண்ணிக்கு பஞ்சம் இல்லாத ஒரு ஏரியா. இந்த தோட்டத்தினுடைய தோப்பினுடைய ஒரு ஏக்கரா விலை பார்த்தீங்கன்னாங்க தாரோடு முகப்பு ஒரு ஐநூறு அடி குறையெல்லாம் வருங்க. இந்த லாஸ்ட்லேருந்து அந்த கடைசி அந்த வாழையாட்டு தெரியுதுங்களா, அது வரைக்கும் இருக்குது. அந்த கேட்டு வரைக்கும் தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாருங்க. ஒரு ஏக்கர் விலை தொண்ணூற்றி அஞ்சு லட்ச ரூபா சொல்கிறாரு காட்டுக்காரரு. இந்த ஏரியா அப்படி தண்ணி பஞ்சம் இல்லாத ஏரியாங்கிறதுனால. ரெண்டாவது இந்த ஏரியாலெல்லாம் காடு விற்பனைக்கு பெருசாக வரதில்லைங்க. ஏதோ ஒரு சில ஐட்டம் தான் வருதுங்க. இந்த நிலம் பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். தேவைப்பட்டால் யோசிக்காமல் உடனடியாக ஃபோன் பண்ணுங்கள். நிறை குறைகள் இருந்துச்சுன்னா கமெண்ட்டில் தெரிவிங்க.
எப்பவுமே ரேட் அதிகமாக போடுறேங்கிற உங்களுடைய ஆதங்கம் எனக்கு புரியுது. நான் இருக்கிறத இருக்கிற மாதிரி உள்ளது உள்ளபடி தான் சொல்லுவேன். நீங்கள் கமெண்ட்டில் கேட்குறதுனால நான் ஒன்றும் குறைச்சி போட போகிறதில்ல. காட்டுக்காரர் அதுக்குண்டான என்ன விலையை அவங்க பூமிக்கு சொல்கிறாங்களோ அதான் சொல்ல முடியும். மற்றபடி பிடிச்சிருந்துச்சுன்னா நேரில் வாங்க, நம்ம உங்களுக்கு உண்டான ரேட்டை கேளுங்க. கிடைச்சா பண்ணலாம், இல்லைன்னா வேறு தோட்டம் பார்க்கலாம். இதைத்தான் நான் சொல்ல முடியும், வேறு ஒன்றும் சொல்கிறதுக்கு இல்லைங்க. நன்றி, வணக்கம்.